மதுரையில அம்மாவா எப்படி பாப்பாங்க?
அம்மா தான் எங்களோட உலகமே. அவங்க இல்லாம நம்ம இல்ல. நம்ம சாப்பிட்ட அப்புறம் தான் அவங்க சாப்பிடுவாங்க. சொல்ல வார்த்தைகள் இல்ல.
மதுரை பத்தி நீ என்ன நினைக்கிற?
எங்க ஊர்ல கோவில் இருக்குது, கலாச்சாரம் இருக்கு, உறவு இருக்கு. ஆனா நியூஸ்ல பேடா காட்டுறாங்க. தூங்கா நகரம், கோவில் நகரம், பாசக்காரங்க ஊர்னு நிறைய இருக்கு. பல பண்ற தப்புனால ஊரே குப்பையா இருக்கு. மனசுக்கு கஷ்டமா இருக்கு. தயவு செஞ்சு நம்ம எல்லாரும் குப்பையா குப்பை தொட்டில போடுவோம். இந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல மனசு. மதுரையா காப்பாத மதுரை வீரன் தான் வரணும்னு இல்ல, நம்ம சரியா இருந்தா போதும்.
மதுரையில இருக்கிறவங்க எப்படின்னு சொல்லு.
பசிச்சா மிட்நைட் கூட சாப்பாடு கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸுக்காக உயிரே கொடுப்பாங்க. இங்க இருக்கிறவங்க ரொம்ப சத்தமா பேசுவாங்க. ஹெல்ப் கேட்டா ரொம்ப சைலண்டா சப்போர்ட் பண்ணுவாங்க. நியூஸ்ல பேடா காட்டுறாங்க. ஆனா டெய்லி நடக்கிற நல்ல நியூஸ் எல்லாம் கேமராக்கு தெரியாது.
மதுரையா புரிஞ்சுக்க மனசு வேணும் சொல்ற, எனக்கு புரியுது.